Hi friends, welcome to Dream House channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே கலெக்டர் ஆஃபீஸுக்கு பேக் சைடில் செட்டிநாயக்கம்பட்டிங்கிற ஏரியாவில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த வீட்டுடைய லேண்ட் அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1300 சதுரடி இடத்துல 1050 சதுரடியில் பில்டிங் வடக்கு பார்த்த மணிக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் நமக்கு பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டுடைய ரோடு பேஸ்ன்னு பார்த்தோம்னா நமக்கு 25 அடி ரோடு பேஸ் கிடச்சிருது நண்பர்களே. அதே போல் இது ஒரு 2 BHK compact house தான் நண்பர்களே. வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்டீல் கேட்டு ஃபுல் ஃபினிஷிங்கில் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் வீட்டோட எலிவேஷன் நமக்கு நல்ல ஒரு டிசைனிங்கில் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. வீட்டோடைய கார் பார்க்கிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு 9க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நமக்கு ஒரு பெரிய கார் பார்க்கிங் கிடச்சிருக்கு நண்பர்களே. அதே போல் கார் பார்க்கிங்லேயே நமக்கு டெரஸுக்கு போகக்கூடிய ஸ்டெப்ஸும் ஸ்டெப்ஸுக்கு கீழே இந்தியன் டைப்பில் ரெஸ்ட் ரூமும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. விண்டோ ஃபெசிலிட்டி கிடைக்கிற மாதிரி நமக்கு ஸ்டீல் போட்டு ஸ்டீல்லையே நமக்கு ஒரு ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அதே போல் ஸ்டெப்ரி டேங்க்கு, வாட்டர் டேங்க்கு, போர்வெல் மூணுமே வந்து நமக்கு கார் பார்க்கிங்கில் அமைஞ்சிருது. செப்டி டேங்கை பொறுத்த வரைக்கும் 4500 லிட்டர் கெப்பாசிட்டிலையும், வாட்டர் டேங்கை பொறுத்த வரைக்கும் 4000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும், போர்வெல் 540 அடி நம்ம போட்டு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. சூப்பராகவே நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்கு லாப நட்ட கணக்கில் கிரானைட்டில் நமக்கு ஸ்டெப்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் வால் டைலும் நமக்கு என்ட்ரன்ஸில் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க ராஜநல்லா டோருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நைஜீரியா தேக்கை யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதே போல் ராஜநிலையிலேயே நமக்கு ஒரு டிசைனிங் கிளாஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டோட ஹால் அளவுன்னு பார்க்கும்போது 16க்கு 20 அப்படிங்கிற சைஸில் நமக்கு ஹால் வந்து கிடச்சிருது நண்பர்களே. ஹால்லேயே நமக்கு 4க்கு 4 அப்படிங்கிற சைஸில் ரெண்டு ஜன்னல்கள் வச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அதே போல் டிவி யூனிட்டு, பூஜை ரூமும் பொறுத்த வரைக்கும் நமக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி ரெடியாக சேல்ஸ்க்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க டைல்ஸ்ன்னு பார்த்தோம்னா நமக்கு 2க்கு 4 டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜன்னல் தட்டிகள்லாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு குமுளில் யூஸ் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டில் பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒயரிங் வேலை மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி நமக்கு ரெடியாக சேல்ஸுக்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசபிள் தான் நண்பர்களே. கிச்சன் அளவு பொறுத்த வரைக்கும் நமக்கு 7க்கு 11 அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கிச்சன் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் கிச்சனில் நமக்கு கபோர்டு ஒர்க்கு மாடலார் கிச்சனாகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோ ஃபெசிலிட்டி கிடைக்கிறதுக்கு ஏற்றாற் போல் ஜன்னல் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. கிச்சன் டாப்பை பிளாக் கிரைனைட்டை யூஸ் பண்ணி க்ளோசிங் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. ஹால்லேயே நமக்கு பூஜை ரூம் ஒன்று கபோர்டு ஒர்க் பண்ணி சூப்பராகவே பண்ணி நல்ல ஒரு டிசைனில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூம்னு பார்த்தீங்கன்னா 8க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் நமக்கு கிடச்சிருது. கபோர்டு ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணி நமக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய அட்டாச் பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் 6க்கு 7 அப்படிங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைப்பில் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் பாத்ரூமில் வால் டைல் ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஓட்டி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டில் செலவுன்னு பார்த்தோம்னா நமக்கு பத்திர செலவு, போர் மோட்டார் செலவு, இபி செலவு மட்டும்தான் நண்பர்களே. இந்த வீட்டுக்கு 100% லோன் அவைலபிளில் இருக்குது நண்பர்களே. உங்களது ப்ரொஃபைலுக்கு ஏற்றாற் போல் லோன் நம்ம வாங்கிக்கலாம் நண்பர்களே. 5 லட்சம் ரூபாய் இருந்தால் போதும், இந்த வீட்டை நம்ம லோன் போட்டு வாங்கிக்கலாம் நண்பர்களே. ரூமுக்கு தேவையான அளவுக்கு செல்ஃப் வச்சு நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணி ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த ரூமில் யூஸ் பண்ணியிருக்க நிலன்னு பார்த்தீங்கன்னா குமிழ் மரத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. டோருன்னு பார்த்தீங்கன்னா ரெடிமேட் டோரை யூஸ் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டுடைய செகண்ட் பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் வித்து அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்லேயே நமக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இதே போல் காற்றோட்ட வசதிக்கு ஏற்றாற் போல் நல்லாவே நமக்கு 4க்கு 4 அப்படிங்கிற சைஸ்லேயே நமக்கு ஜன்னல்கள்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா வால் டைல் ஃபுல்லாகவே நமக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க நண்பர்களே. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Dream House channel Dindigul. அதே போல் உங்களிடமும் திண்டுக்கல் மாநகராட்சியில் வீடு, இடம், தோட்டம் எதுவும் விற்பனைக்கு இருந்தால் நீங்கள் நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் ஃப்ரீயாகவே ப்ரொமோட் பண்ணி உங்களுக்கு குறுகிய காலத்துக்குள்ளே விற்று தர நாங்கள் தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.